அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள 32வது பதிகத்தின் ஆறாவது பாடலை சிந்திக்கலாம். வல்லம் பேசி வலிசை மூன்று ஊரினை கொல்லம் பேசி கொடுஞ்சரம் நூறினான் புல்லம் பேசியும் பூந்துருத்தி நகர் செல்வன் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு அப்பர் சுவாமிகள். அதாவது கொடிய சொற்கள், வல்லம் பேசினா கொடிய சொற்கள் பேசும், கொடிய சொற்களை பேசி வலிசைனா அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் துன்புறுத்துகின்ற அசுரர்கள் வாழ்கின்ற அந்த மூன்று ஊரினை கொல்லம் பேசி கொல்லும் கருத்துடன் கொடுஞ்சரம் நூறினான், அம்பு கொடுமையான அந்த அம்பினை எய்து நூறினான் அழித்தான். அந்த மூன்று ஊர்களையும் பெருமான் அழித்தார். அப்போ புல்லம் பேசியும்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெருமானை தூற்றுவார்கள், அப்போ கீழ்மையான சொற்களை பேசுவார்கள். அப்படி இருந்தாலும் கூட நான் பெருமானை எப்பொழுதும் போற்றி பாடுவேன். ஏனென்றால் பெருமானுடைய அனைத்து செயல்களுமே இப்பொழுது இந்த மூன்று ஊர்களை அழித்தது போன்ற அனைத்து செயல்களுமே பெருமான் செய்வது எதற்காக அப்படின்னா இங்கு உள்ள உயிர்களை காப்பதற்காகவே அவர் செய்கிறார். எனவே அவரை பற்றி அவரை எப்பொழுதுமே நான் போற்றி வணங்குவேன், அவருடைய செம்மையான சேவடி கீழ் இருந்து நாம் வணங்குவேன் அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் என்ன சொல்கிறாரு மாணிக்கவாசக சுவாமிகள்னா, இங்கே வந்து அம்பு எய்துதான் அந்த மூன்று கோட்டைகளையும் பெருமான் அழித்தார் அப்படிங்கிறதுல பெருமான் வந்து அவருடைய சிறு புன்னகையின் மூலமாகவே அதை அழிச்சிடுறாரு அப்படின்னு பாடுவார். ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பெற ஒன்றும் பெருமிகை உந்தி பெற அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் பாடுவார். இது பெருமான் வந்து அடியார்களுக்கு அருள் செய்வதற்காகத்தான் இந்த முப்புறங்களையும் அழித்தார் அப்படிங்கிறத ஞானசம்பந்த சுவாமிகள் எப்படி பாடுறாருன்னா, வாரோர் தொழ விண்ணோர் பணிய மதில் மூன்றும் ஆறார் அழலூட்டி அடியார்க்கு அருள் செய்தான் அப்படின்னு பாடுவார். கடல் நாகை காரோணம் என்ற அந்த திருத்தலத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள். இந்த மூன்று ஊர்களும் எது அப்படின்னா இந்த பொன், இரும்பு, வெள்ளியினாலான அந்த மூன்று கோட்டைகள். இதை வந்து தாரகன், தாரகாட்சன், வித்யுன்மாலி என்ற அசுரர்கள் ஆள்கிறார்கள். அவர்கள் வந்து சிவ நிந்தை செய்து அங்குள்ள உயிர்கள் அனைத்தையுமே அழிக்கிறார்கள். சிவ பூஜையை மறந்து விடுகிறார்கள். அப்போ பெருமான் வந்து அவர்களை அழித்து இந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றுகிறார். அந்த வரலாற்றினை கூறி பெருமான் வந்து அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த பெருமானுடைய சேவடி கீழிருந்து நாம் உய்வு பெறுவோமாக அப்படின்னு பாடுறாரு இந்த ஆறாவது பாடலில். திருச்சிற்றம்பலம். நன்றி.